தந்திரமான காகங்கள். நாகப்பூர் காட்டில் பயங்கர மழை. காலு காகம் பசியுடன் இருந்தது. அப்போது தானியத்துடன் வந்த ஜம்ஜம் பறவையை பார்த்த காலு ஒரு தந்திரம் செய்தது. காலு காகம், ஜம்ஜம் அண்ணா, என்னிடம் இப்போது இனிப்பான பழங்கள் நிறைய இருக்கு. நீங்கள் உங்கள் தானியத்தை கொடுத்தால் கொஞ்ச நேரம் கழித்து என் வீட்டுக்கு வந்து சுவையான பழங்களைச் சாப்பிட்டு விட்டுப் போங்கள் என்று பொய் கூறியது. இனிப்புக்கு ஆசைப்பட்ட ஜம்ஜம் பறவை தானியத்தை காலு காகத்திடம் கொடுத்துவிட்டுச் சென்றது. இதை பார்த்த ராணி காகம் தானிய பாயாசத்திற்கு ஆசைப்பட்ட ரோசி குருவியிடம் சென்று அவளிடமிருந்த சோளத்தை ஏமாற்றி வாங்கியது. மாலை வந்தது. ஜம்ஜம் பறவையும் ரோசி குருவியும் பழங்கள் கான பாயாசம் சாப்பிட காகங்களின் வீடுகளுக்குச் சென்றனர். ஆனால் காகங்கள் வீட்டுக் கதவை திறக்காமல் வீட்டில் யாரும் இல்லை என்று சத்தமே இல்லாமல் தூங்கின. ஏமாந்து போன பறவைகள் மீனுக்குருவியிடம் சென்றனர். நடந்ததைச் சொன்னதும் மீனுக்குருவி அவர்களுக்கு தானியம் கொடுத்து ஒரு நீதி சொன்னது. மீனுக்குருவி, உங்கள் பேராசையால்தான், ஆசை வார்த்தைக்கு மயங்கியதால்தான் இந்த காகங்களிடம் நீங்கள் ஏமாந்து போனீர்கள். பேராசைப்பட்டால் இப்படித்தான் ஏமாந்து போவோம். இனிமேல் இதை பாடமாக எடுத்துக் கொள்ளுங்கள். நீதி: பேராசை பெரு நஷ்டம்.